அனைவருக்கும் வணக்கம். நூற்றாண்டு கண்ட திராவிட பேரியக்கத்தின் நான்காம் தலைமுறை தமிழ் மண்ணுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பிரச்சனை என்று சொன்னால் முதலில் களத்தில் இறங்கி மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் இந்தியாவில் உண்டென்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான். அப்படிப்பட்ட அந்த மகத்தான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்தியாவின் தலை சிறந்த ஈடு இணையற்ற மக்களின் முதல்வர், சமூக நீதியின் பாதுகாவலர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் இன்று. இந்த பிறந்த நாளில் அவரை மனதார வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், போற்றுகின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரின் பிறந்த நாள் மட்டும் அல்ல, இந்த தமிழ் சமுதாயத்திற்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து களத்தில் நின்று மக்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய சமூக நீதிக்கான சமத்துவத்திற்கான தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இவர் ஒரு கட்சிக்கான தலைவர் மட்டுமல்ல, இன்றைக்கு ஒட்டுமொத்தமான தமிழ் சமுதாயத்திற்கான தலைவராக, இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய தலைவராக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ் மக்களுடைய மனங்களை உணர்ந்து அவர்களுடைய எண்ணங்களை திட்டங்களாக இன்றைக்கு செயல்படுத்தி மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுடைய அடிப்படை தேவைகளை இன்றைக்கு தினந்தோறும் ஒவ்வொரு திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய மனங்களில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இவருடைய செயல்பாடுகள், இவருடைய திட்டங்களால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள தாய், தந்தை, மகன், மகள் இப்படி எல்லோருக்குமான ஒரு திட்டத்தை வகுத்து இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு ஒரு திராவிட மாடல் ஆட்சியை இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். இப்படி ஒரு மக்களுக்கான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற சமயத்தில் பல்வேறு இடர்பாடுகளை இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆளுகின்ற மதவாத பாசிச ஒன்றிய பாஜகவுடைய அரசு இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை பறிக்க நினைக்கிறது. tamilnadu அரசை இன்றைக்கு அடிமைப்படுத்த துடிக்கிறது.
குறிப்பாக பல்வேறு மக்களுக்கு விரோதமான திட்டங்களை தமிழ்நாட்டில் புகுத்த துடிக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது யார்? சமூக நீதிக்கான பாதுகாவலர், தமிழ்நாட்டு மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்பவர், தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுப்பவர், எப்போதும் உறவுக்கு கை கொடுத்து உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்கின்ற அந்த மகத்தான இயக்கத்தின் தலைவராக இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை அவர்களுடைய எதிர்காலத்தில் அரசியல் செய்ய நினைத்தால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் வரை அதற்கு இடமில்லை என்கின்ற அந்த ஈடு இணையற்ற ஆளுமைமிக்க தலைவருடைய ஆட்சி இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒன்றிய பாஜகவுடைய பாசிச அரசு இன்றைக்கு கல்வியிலும் இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவரின் பிறந்த நாளான இன்று ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உறுதிமொழி என்பது தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு பாதுகாப்போம், tamilnadu போராடும், tamilnadu வெல்லும், வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்கின்ற இந்த தாரக மந்திரத்தின் அடிப்படையில்தான் நாம் இந்த பிறந்த நாளுடைய உறுதிமொழியை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் பாதுகாப்புக்காகவும் யார் இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதை ஒவ்வொரு தமிழ் சமுதாய மக்களும் எண்ணி பார்க்க வேண்டும். மாநில உரிமைகளுக்காக என்றைக்கும் குரல் கொடுத்து மக்களுக்காக, மக்களுடைய உரிமைகளுக்காக, மக்களுடைய பாதுகாப்புக்காக, மக்களுடைய பாதுகாப்புக்காகவே ஆட்சி நடத்துவதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய திராவிட மாடல் ஆட்சி. நாம் அனைவரும் இந்த தமிழ் சமுதாயத்தில் சமமாக, சமத்துவமாக, சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய கோட்பாடு, கொள்கை. அதனுடைய அடிப்படையில்தான் இன்றைக்கு நாம் திராவிட மாடல் ஆட்சியை, எல்லோருக்கும் எல்லாமான மக்களுக்கான ஆட்சியை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். எனவே இப்படிப்பட்ட இந்த மகத்தான தலைவருடைய பிறந்த நாள் வெகு சிறப்பாக tamilnadu முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது.
மக்களுக்கான நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. எனவே இவருடைய பிறந்த நாளில் நாம் மீண்டும் ஒரு முறை அவருக்கு மனதார பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளுக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய பாதுகாப்புக்காக என்றைக்கும் நாம் ஒன்றுபட்டு குரல் கொடுத்து இந்த தமிழ் சமுதாயத்தை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.